இளநிலை நீட் தேர்வுக்காக 20 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2025-26 கல்வி ஆண்டுக்கான நீட் தேர்வு வருகின்ற மே 4ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. தமிழ், ஆங்கிலம், இந்தி உள்பட 13 மொழிகளில் நடைபெறும் அந்த தேர்வுக்கான இணையதள விண்ணப்ப பதிவு கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி தொடங்கி மார்ச் 7ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றது. இதில் நாடு முழுவதும் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர் என கூறப்படுகிறது. இந்நிலையில் நாளை முதல் விண்ணப்பங்களில் திருத்தம் மேற்கொள்ள தேசிய தேர்வுகள் முகமை வாய்ப்பு வழங்கியுள்ளது. அதன்படி அங்கீகரிக்கப்பட்ட வேலைத்தளம் வழியாக திருத்தங்களை மேற்கொள்ளலாம் எனவும், கூடுதல் விவரங்களை தொலைபேசி எண் வாயிலாகவோ அறிந்து கொள்ளலாம் எனவும், இல்லையெனில் மின்னஞ்சல் வாயிலாக தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம் என தெரிவித்துள்ளது.